இறங்கு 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 இறங்கு.
என்ன ரோங்க ரோங்க போகுது கதையெல்லாம்?
காசு ஒரு லட்சம் தடி, காசு ஒரு லட்சம், காசு ஒரு லட்சம் தடி.
என்ன ஒரு லட்சம்?
அஞ்சூறு கிலோமீட்டர் யாழ்ப்பாணம்.
அஞ்சூறு கிலோமீட்டர் இல்லை, முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
ஆய் அத்தான் வணக்கம் அத்தான்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அத்தான் எங்க போறீங்க?
நான் ஸ்ரீலங்கா சுற்றி பார்க்க வந்தேன். ஐயோ
என்ன ஷோக் அடிக்கிறா பை?
வேணுமா உங்களுக்கு?
ஓ வேணும்,
ஐயோ no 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 no.
கொஞ்சம் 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 தாங்க போட்டு பார்த்தாரன்.
இது அப்பா ஆப்ரேஷன் பண்ணது, அப்பா ஆப்ரேஷன் பண்ணது.
ஆ எங்க போறீங்க?
நான் கனடா கனடாவிலிருந்து வாரேன்.
ஆ
ஸ்ரீலங்கா, அம்மா அப்பா ஸ்ரீலங்கா.
ஆ
நான் கனடாவில் பிறந்தேன், பிறந்து வளர்ந்தெல்லாம் கனடா.
நம்மகிட்ட
எனக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு இடமும் தெரியாது, ஒரு இடம் தெரியாது எனக்கு.
ஒரு இடம் தெரியாதா? அப்ப நல்ல வசதியா போச்சா?
ஐயோ உங்களோட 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 பேர் வாட்ஸ் நேம்?
எங்களை ஃபுல்லா ஸ்ரீலங்கா ஃபுல்லா தெரியும், உங்களுக்கு தெரியா ஸ்ரீலங்கா ஒரு இடமும்
எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
போகலையா நீங்க?
ஒரு நாளும் போனேன் இல்லை.
அப்ப எனக்கு நல்ல வசதியா போச்சா?
ஐயோ என்ன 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 பேர் உங்களோட?
எனக்கு நல்ல வசதியா போச்சு. எந்த பேரா? எந்த பேர் மிது.
மிது.
உங்களோட பேர்?
மிது, என் பேர் ஆஷான்.
ஆ ஓகே. என்னன்னு சொன்னா நான் தான் வாகனம் வச்சுக்கேன், குறைஞ்ச விலையில ஏறி தெரியும் ஆகலை.
யா யா குறைஞ்ச விலையில்.
ஓ உங்களுக்கு ஒரு இடம் தெரியானே?
ஐயோ எனக்கு யாழ்ப்பாணம் யூடியூப் வீடியோவில் பார்த்துருக்கேன். அனுஷன் கிருஷ்ணா கெல்பிங் you YouTube சேர் வீடியோவில் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஜோடி சார் தெரியும் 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 தெரியும்.
அம்மா அம்மா அப்பா எல்லாரும் பார்த்துருக்காங்க வீடியோ பார்த்துருக்கேன்.
அகல அகல தெரியும்.
என்ன பார்க்குறீங்க?
இப்படி தானே வந்த நீங்கள்?
ஓ ஓ யா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிடல, என்ன தாங்க சில்லற காசு
ஓ நான் நான் நானும் என்ன சாப்பிடல. எங்கள் யாழ்ப்பாணம் புட்டு எனக்கு சரியா விருப்பம். எனக்கு சரியான விருப்பம்.
ஆ
அம்மா அப்பா எல்லாரும் சொல்லியிருக்காங்க யாழ்ப்பாணம் புட்டு நல்லா இருக்குமென்னு. நான் சாப்பிடணும்.
நமக்கு தெரிஞ்ச நல்ல கடன்றி கண்ணமாட கடை.
கண்ணம்மா எங்கே எங்கே இருக்கு யாழ்ப்பாணம்?
ஓ யாழ் ஓ யாழ்ப்பாணத்தில் இருக்கு.
யாழ்ப்பாணத்துலையா? யாழ்ப்பாணத்தில்.
ஓ ஆனால் அஞ்சூறு கிலோமீட்டர்.
யாழ்ப்பாணம் கொழும்பு தூரம் ஐநூறு கிலோமீட்டர். நோ, நான் கூகுள் செக் பண்ணது முந்நூற்று ஐம்பது கிலோமீட்டர்.
அது அது போய் அது போய் அது போய் அது போய்
ஐயோ கொஞ்சம் போகிறோங்க கொஞ்சம் போகிறோங்க.
என்ன வெள்ளைக்காரனும் ஏமாத்தினானோ தெய்வம் நம்மளை விடுவாமலே. அது பிள்ளை அது பிள்ளை.
அம்மா சொல்லியிருக்கா. அம்மா
ஆ அது கனகாலம் தானே வந்து நீங்கள் முதல்வர்களை கிட்ட இருந்தது, இப்போ தூர போய்த்து.
ஐயோ
உங்களோட அம்மாக்கள காலத்தில் உங்களோட அம்மா உங்களோட அம்மாவோட அம்மா அவங்களோட காலத்தில் யாழ்ப்பாணம் கிட்ட இருந்தது, இப்போ தூர போய்த்து.
யா கொஞ்சம் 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 போடுங்க. அண்ணா இருக்கா கேட்டு பாட்டு வாருனா.
எங் எங்கே இருக்கார் அண்ணா?
அண்ணா கனடாவில் இருக்கிறார். கனடாவில் அடித்து பார்க்குறேன்.
இல்லை இல்லை அவருக்கு தெரியாம இருக்கும்.
நான் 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 ஒரு கொலை அடித்து பார்க்குறேன்.
ஆ அடிச்சு பாருங்க. அவருக்கு வந்து கனாடமா?
இல்லை, அவர் இப்போ கனடாவில் இருக்கிறார். நான் அவர் அடிக்கடி வாரவர் வருஷம்.
அவர் வரக்குள்ள ஒரு வேளை கிட்ட இருந்துக்கலாம். என்னடா இப்போ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே யாழ்ப்பாணம் இருக்கிறது.
நோ அண்ணா சொன்னவர் இப்படி ஏர்போர்ட்டில் நிறைய ஏமாத்துக்காரர்கள்லாம் இருக்கிறாங்கண்டு.
ஓ ஏமாத்துக்கான கொடுத்தாங்க, நம்மளை பிடிச்சிடாம இவன்.
ஹலோ ஹலோ
அண்ணா
ஓ தம்பி சொல்லுங்க.
அண்ணா தூங்குறீங்களா அண்ணா? நித்திரையா?
இல்ல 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 இல்ல
ஆமாண்ணா, நான் ஸ்ரீலங்கா வந்துட்டேன்னா இப்போ இங்கே ஒரு ஆயிரம் அண்ணா சொன்னார், யாழ்ப்பாணம் தூரத்தில் இருக்காமண்ணா, தூரத்துக்கு போய் தான் யாழ்ப்பாணம்னு சொல்கிறாரு அண்ணா. ஐநூறு கிலோமீட்டர்னு சொல்கிறான்.
இல்ல இல்ல.
ஆனால் முதல் அம்மா சொன்னவங்க தானே அண்ணா, முந்நூற்றம்பது கிலோமீட்டர், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கூட சொல்கிறாரு அண்ணா அவர்.
ஆமாம். இல்ல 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 இல்ல.
முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தானே அண்ணா?
ஆ ஓ முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது.
கேளுங்க கேளுங்க
அண்ணன் என்னன்னு சொன்னா
ஓ
சிங்களம் தெரியுமா உங்களுக்கு? சிங்கள போட்ட போட்ட தானே அதா?
ஆ கண்ணு கண்ணு.
ஆ என்னன்னு சொன்னால்
அண்ணா, இவருக்கு தமிழ் நல்லா தெரியும் அண்ணா, இவர் சும்மா பொய் சொல்றாரு அண்ணா.
உங்களை உங்கள் ஆள் வந்து உங்கள் ஆள் வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் அறியும் ஆளுக்கு என்ன?
ஏ ஏ தம்பி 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 தம்பி.
இல்லை என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அண்ணன் வந்து ஒரு கொஞ்சம் தமிழ் தெரியாது, நான் கதைக்கிற விலங்கு இல்லை ஆளுக்கு.
ஓ ஏ தமிழ் தமிழ் தம்பிக்கு கொஞ்சம் லைட்டா தெரியும்.
ஆ யாழ்ப்பாணம் வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கண்ணே. இப்போ இந்த இந்த மழை காரணமாக கொஞ்சம் தூரம் போயிட்டு.
இல்ல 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 அப்படி போகாது அப்படி போகாது. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நாங்க அடிக்கடி வந்து போறோம்.
இல்லை சரி, நீங்கள் வரக்குள்ள முந்நூற்றி ஐம்பது கிட்ட தான் இருந்தது. இந்த கடும் மழைண்டு வந்து தெரியுமா, காற்றுல அடிச்சு.
ஓ
அந்த டைமில் கொஞ்சம் அந்த அடித்த காற்று கிழக்கால திருப்பி மேற்கால போகக்குள்ள கொஞ்சம் விளையுது யாழ்ப்பாணம். அந்த கடல் கொஞ்சம் நீண்டு அந்த யாழ்ப்பாணம் கொஞ்சம் பின்னு போயிடுது.
no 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 பொய் சொல்லாதீங்க பொய் சொல்லாதீங்க.
நூற்றி இல்லை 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 நீங்கள் வேணுமென்னு சொன்னால் அது என்ன கூகுளில் பழைய கூகுள் தானே மேப் போட்டது,
ஓ
அதை நம்பாதீங்க. நான் ஆளை கொண்டு சேர்த்து விட்றேன் உங்களுக்கு கோல் அடிக்க நீ.
ஆ ஓகே ஓகே கவனம் கவனம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேட் கொஞ்சம் குறைஞ்சு எடுங்க தம்பி. அனுபவம் இல்லை பெருசா வந்திருக்கிறாரு.
அண்ணா அண்ணா
ஆளுக்கு okay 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 நான் சொல்லுவேன்.
அண்ணா அண்ணா இவர் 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 சரி வராது அண்ணா.
ஓ ஓ ஓ
நான் பழகுன நான் பழகுன கராத்தே இங்க காட்ட வேண்டி வரும் அண்ணா.
ஐயோ
பிறகு நான் கல கராத்தே நான் ஸ்ரீலங்கா வர முன்னம் அங்க பழகுனேன்னா ஞாபகம் இருக்கான் அண்ணா உங்களுக்கு?
ஆ சரி. ஆ
அவன் அடிச்சாலும் அடிப்பான், மரடி மரக்குத்தி மேனிக்கான், அடிச்சாலும் அடிப்பான்.
அதான் அதான் சர்வீஸ்லாம் இருக்குதானே உங்களுக்கு. கவனம் சேஃபா இருங்க.
அண்ணா கனடாவில் பிறந்தாலும் தாய் தமிழ் இலங்கை அண்ணா, வீர தமிழன், ஒன்றுக்கு பயம் இல்லை.
ஓ ஓ ஓ ஆமாம்.
சிங்களாக்கெல்லாம் கண்டுலாம் பயம் இல்லை நான். ஆ
ஓ நம்ம நம்ம தமிழன் தானே.
நம்ம எல்லாம் உண்டு தான்.
அப்ப கவலை கவலைப்பட தேவையில்லை.
பொய் சொல்ல பொய் சொல்றீங்க நீங்க.
எதுவும் பிரச்சனை வந்தா.
நான் வேற ஆளை பார்க்குறேன்னா, வேற வேற ஆளை பார்க்குறேன்னா
இல்லை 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 கொஞ்சம் குறைச்சி தாரன். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் குறைப்போம், நானூற்றி ஐம்பது எடுப்போம்
ஐம்பது நானூற்றம்பது தேவை இல்லை, முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தெரியும் எனக்கு.
உங்களுக்காக. கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் தூரம்.
எனக்கு தெரியும் தெரியும், நீங்க பொய் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும்.
ஐயோ மே மல்லி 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 ம மல் மல்லி මම யாழ்ப்பாணம் அறியும் சரியா?
நீங்க பொய் சொல்லாதீங்க, தெரியும் எனக்கு.
இங்கே வாரது மம போகிறது.
சிங்களம் எனக்கு தெரியாது, தமிழ் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
මම සිංහල
நான் கூகுள் மேப் நான் ஆர்டர் பண்ணுறேன்.
ஐயோ ஐ ஃபேக் அது.
நான் ஹய ஹய பிடிக்கிறேன், நான் ஹய பிடிக்கிறேன். நான்
இப்போ சரி ஓகே, நீங்கள் வாங்க, நீங்கள் சொல்கிற வேலைக்கு எடுப்போம் வாங்க. சரி ஏறுங்க நீங்கள்.
முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் யாழ்ப்பாணம்.
இல்லை இல்லை நீ நீ நீங்கள் ஏறு ஏறு ஏறுங்க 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 ஏறுங்க
எவ்வளோ எவ்வளோன்னு நீங்கள் சொல்லலே.
சமாளிப்பு ஏறுங்க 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 பாப்போம்.
நீங்கள் விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்களேன், நீங்கள் விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்க.
ஐயோ ஏறு ஏறுங்க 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 ஆ ஏறுங்க ஏறுங்க விழாங்க நம்ம எல்லாம் ஏறுங்க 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 ஏறுங்க.
விலை நான் சொல்கிற விலை தான் நீங்கள் தரணும்.
இல்லை ஏறுங்க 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 ஏறுங்க.
அங்கே கொண்டு போய் மர ஏமாற்றக்கூடாது.
இல்லை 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 ஏறுங்க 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 ஏறுங்க.
கராத்தே மர காட்ட வேண்டி வருமா? இல்லை.
ஐயோ ஏறுங்க மல்லி ஏறுங்க
சரி நீங்கள் போங்க, ஏறுங்க.
ஏறுங்க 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 ஏறுங்க
ம்
ஏ இறங்கு இறங்கு. என்ன பாட்டை படுத்த அடிக்கு உங்களோட ஏரியாவில் வச்சு என்ன?
என்ன நிப்பாத்தீங்க?
இறங்கு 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 இறங்கு.
என்ன ரோங்க ரோங்க போகுது கதையெல்லாம்?
காசு ஒரு லட்சம் தடி, காசு ஒரு லட்சம், காசு ஒரு லட்சம் தடி.
என்ன ஒரு லட்சம் ஒரு லட்சம் கா நான் கேஷ் எடுக்கல, கேஷ் எடுக்கல, ஏடிஎம் கார்டு தான் இருக்கு.
ஏ ஏட்டிய தடி ஏட்டிய தடி ஏட்டிய தடி ஏட்டிய தடி
இங்க பாருங்க. இப்படி சொன்னா அண்ணா சொன்னா காசு கையில் கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஏட்டிய ரெண்டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, ரெண்டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
எனக்கு ஃபோனில் பிளக் ஆகிட்டு, கனடாலேருந்து இங்கே வந்தோடனே பிளக் ஆகிட்டு.
அப்போ இவிடத்த நில்லு, அப்போ இவிடத்த நில்லு, அப்போ இறக்கி விடாம போகணும் நான்.
ஏடிஎம் கார்டு தான் இருக்கு, கேஷ்னே கேஷ் இல்லை, ஒன்றுமே இல்லை.
காட்டு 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 காட்டு. வேற என்ன கொண்டு வந்தீங்க அங்கேருந்து வெளிநாட்டுலேருந்து?
எங்கே இலங்கையில் நிறைய கள்ள கூட்டம் இருக்கு நான் சொன்னவர், அதனால ஏடிஎம் கார்டு மட்டும் தான் கொண்டு வந்தேன். அது பவர் பேங்க் சார்ஜ் இல்லை எனக்கு, பவர் பேங்க்
அது அது பரவாயில்ல. இப்போ காசு ஒரு லட்சம் தேடி
காசு ஒரு லட்சம் இல்லை. நம்ம டவுனுக்கு போவோம், அங்கே போய் நான் ஏடிஎம்ல உங்களுக்கு எடுத்து வரேன் காசு.
அடிக்கலான்னு வாக்கானே அங்கே வச்சு எனக்கு இவிடத்த ஒன்றும் இறக்கி விடாம காட்டுக்குள்ளே காட்டுக்கு வச்சு இறக்கி விட போகிறோம்.
அடிக்க மாட்டேன் உங்களுக்கு. நான் இப்போ அடிப்பேன் உங்களுக்கு. நான் இப்போ அடிக்க, நீங்கள் ஆள் ஆள் செக் பண்ணாட்டி நான் இப்போ அடிப்பேன் உங்களுக்கு.
அடிச்சலன்னா இலங்கை
நான் கன்னடன் கராத்தே நான் பழகிட்டு வந்திருக்கேன். ஹே மேன்
கை கையெடு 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 கையெடு.
மேன்
கா காசு எடு காசு எடு காசு காசு சல்லி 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 தண்டு ஒன் லேக் சல்லி தண்டு ஒன் லேக் சல்லி தண்டு.
சாத்தர் பவர் பேங்க் தாங்க, பவர் பேங்க் தாங்க. சல்லி டவுன் ஏடிஎம்ல තියෙනවා. நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, நம்பிக்கையை காப்பாற்றணுமா?
நம்பிக்கை நான் போய் சொன்னேன் அஞ்சூறு கிலோமீட்டர் யாழ்ப்பாணம்.
அஞ்சூறு கிலோமீட்டர் இல்லை, முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். உங்களுக்கு காசு காசு வேணுமென்று
ඔයා බොරු ඔයාට බොරු කියන්න එපා. ඔයාට පිස්සු මල්ලි මල්ලි ඔයා පිස්සු.
காசு வேணுமென்று சொன்னா தந்திருப்பேன், தந்திருப்பேன் தானே உங்களுக்கு தந்திருப்பேன் நான்.
ඔයාට පිස්සු මාත්‍යා ඔයා පිස්සු. ஓகே நீங்கள் இந்த காட்டுக்குள்ள ரெண்டு கத்தலீங்க.
காட்டுக்குள்ள இல்லை என்ன?
நீங்கள் என்னையா செய்யுங்க, கை விடுங்க.
இல்லை இல்லை, இடம் தெரியாது என்ன எனக்கு, இடம் தெரியா இடம் தெரியாது.
அப்போ காசு தாங்க ஒரு லட்சம். ஒரு உங்களோட ஃபோனை தாங்க. அப்போ
ஒரு லட்சம் ஐயோ அண்ணே, இந்த ஃபோன் இருந்தால் தானே நான் காசு எடுத்து தரலாம் அண்ணே.
அப்போ
உங்களுக்கு நீங்கள் ஃபோன் எடுத்தால் உங்களுக்கு ஃபோன் வேலை செய்யாது, நான் பிளக் ஆயிரும் அண்ணே.
வேறு நான் மதிக்கிறேன் ஆகணும் ஒன்று
வேறு ஒன்றுமே இல்லைண்ணா, நீங்கள் செக் பண்ணுங்க.
வெளிநாட்டுலேருந்து வர கல்லனுகள் காசு யார்?
வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் கல்லனு இல்லைன்னு, இங்கே இருக்கிறவன் தான் கல்லன் உங்களை மாதிரி.
ம் பெரிய பிச்சைக்காரனா இப்போ உங்களை ரெண்டு ரெண்டு துண்டை கொண்டு வந்துருக்காங்க. என்ன இதுக்குள்ள ஒண்டி இல்லை கூட்டப்பனே.
அண்ணா இது கத்தி அண்ணே, இது கத்தி பார்க்க போறீங்களா அண்ணா?
இல்லை இல்லை வேணாம் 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 இல்லை இல்லை வேணாம் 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 வேணாம்.
ஆ பார்க்க போறீங்களா அண்ணா? கத்தி நான் கராட்டே கராட்டே கராத்தே மாஸ்டர்னு சொன்னவர் என்ன.
எங்கே ஒன்று இறக்க உங்களை எங்கே ஒன்று இறக்க உங்களை ஒன்று எங்கே இறக்க?
எங்கயா இங்கே ஸ்ரீலங்கா போக்குல நிறைய பேர் ஏமாத்துவாங்க. கழுத்துல கத்தி வைக்க சொன்னவர், கழுத்துல கத்தி வைக்க சொன்னவர் என்ன.
அது எங்களை டீம் ஒன்று இருந்தது. ஓ ஓ ஓகே சரி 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 சரி
சரி, நான் ஒரு சாதி இலங்கை தமிழன் அண்ணன். நான் கன கனடாவில் பிறந்தாலும் இலங்கை தமிழன் அண்ணன். சரியோ?
சரி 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 தேவையில்ல.
சரி அண்ணன். ஓகே ஓகே, யாழ்ப்பாணம் போவோம் அண்ணே.
ஓகே ஓகே இது வந்து வவுனியா கூட நிற்க நம்ம.
இப்போ நிற்கிற காடு எதுன்னு அட சொந்த பந்தமெல்லாம் அங்கே நிற்கண்ணே. எடுங்க எடுங்கண்ணே.
சரி சரி சரி.
ஓ ஓ
உங்களுக்கு கொண்டு அந்த ஒரு ஜூஸ் கடை சுப்பிரமணியத்தில் கடையில் ஒன்று அடிச்சு சுப்பிரமணியத்தில் ஜூஸ் கடையில்.
ஓ ஓ
சர்பத் சர்பத். ஏ கூழுக்கு இதமான சர்பத், கூழுக்கு இதமான சர்பத் ஒன்று வாங்கினா நல்ல கூழுக்கு ச- இதமான சர்பத். வாங்க வாங்க இஞ்சி.
சுப்பிரமணியம் அதான் ஒருத்தனை வரக்குள்ள கொண்டு வந்துடா.
ஆ வாங்க வாங்க. ஆ ஆ
என்ன அடிச்சு கொல்ல பார்த்தான கத்தி எடுத்து
ஏ என்ன நடந்து?
ஆளை கொண்டு வந்து என் சர்வத்தோடு சொல்லி அந்த மறைக்க மருந்துக்கு இந்த போட்டு ஆளை மயக்கி போட்டு என்ன மறைச்சி எடுப்போம்.
அது பிரச்சனை இல்லை.
வாங்க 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 வாங்க.
ஆ வா. ஆ கூழுக்கு கூழுக்கு இதமான சர்பத் வாங்க வாங்க வாங்க.
நம்ம நாட்டு எப்படி கடை வரா முதலாளி.
வணக்கம். என்ன அண்ணே பெட்ரோல் கலர்ல இருக்கு என்ன?
இது சர்பத் சர்பத்
இதான் ஸ்ரீலங்கா சர்பத்.
அண்ணது சர்பத் மா இல்லைண்ணே, லெமன் ஜின்மா இருக்குண்ணே.
இல்லை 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 இதான்
சர்பத்.
லெமன் ஜின்மா இருக்கு.
சர்பத். ஆளை பிச்சு போட்டு அடிச்சு சர்பத் சர்பத்.
லெமன் லெமன் சர்பத் லெமன் சர்பத்.
இது லெமன் இல்லைண்ணே. நான் தோடங்கா தானே என்ன? தோடங்கா
ஆ லெமன் லெமன்.
ஆ lemon lemon
ஆ
தோடங்கா அம்மா சொல்லியிருக்கா இதை பார்த்து.
lemon
ஆ
அது தோடங்கா தானே இது?
lemon lemon.
ஆ தோடங்கா தோடங்கா லெமன் தோடங்கா லெமன்.
தோடங்கா உள்ள உள்ள சிக சிகப்பா தானே இருக்கும்.
ஓ
சிகப்பு தான், ரெட் கலர்ல தானே
ஆ சிகப்பு சிக்
அதான் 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 அதான்.
இருக்கும்.
சிகப்பு சிகப்பு.
ஆ மச்சான் சுப்பிரமணியம் உனக்கு போடணும்டா, போட்டாவும் படத்தை படுக்கிற மாதிரி இருக்கணும். கையை நான் ஊத்துறேன் சுப்பிரமணியம். என்னடா நீ ஊத்துற ஊத்துற
ஊத்து பாடு ஊத்து பாடு.
என்னடா நீ முதல் வியாபாரம் எப்படி பண்ணுறா? கீழே உள்ள ஊற்றி கொடுக்கா.
ஏ ஸ்பீட் ஸ்பீட்
ஓ ஆள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீட். இந்த என்னது எங்கடா இங்கிலீஷில் என்னன்றா ஆள்றாங்க ஸ்பீட்டா?
speed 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 speed.
ஆ speak Speak கொஞ்சம் இந்த ஆள் கொஞ்சம் ஸ்பீக்.
வேகமா இருக்காரு.
ஆ வேகம் வேகம் வேகம்.
ஆ வேகம் ஸ்பீக் ஸ்பீக்.
ஆ
காய் கழுவ இல்லையா?
நல்ல நல்ல சர்பத்.
நல்ல சர்பத். அதான் கையை கொஞ்சம் தொடச்சு கொடுங்க. அதான்
ஓகே
நல்ல சர்பத் குடிங்க குடிங்க குடிங்க.
நல்ல சர்பத்.
ஏ ஏ ஏ
மிக்க வெண்ணிலா வெண்ணிலா கேக் மணக்குது.
ஆ அது அதான் அதான் அது கொஞ்சம்
வெண்ணிலா கேக் ஆ வெண்ணிலா
ஆ
ஸ்பெஷல் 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 ஸ்பெஷல்.
கேக் மணக்குது இதுல அண்ணே.
Special special.
எனக்கு வெண்ணிலா டேஸ்ட் எனக்கு பிடிக்காது. அம்மாவுக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும், அண்ணாவுக்கு தெரியும்.
கொஞ்சம் அடி கொஞ்சம் அடி கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி தர அடிச்சு விடுங்க.
ஐயோ வெண்ணிலா வெண்ணிலா டேஸ்ட் இல்லாம இந்த தோடம்பழம் மட்டும் போட்டு தருமே இல்லைம்மா?
ஆ ஹரி ஹரி ஹரி.
ஓகே.
தோடம்பழம் மட்டும். அண்ணா இதுக்கு முன்னாடி பார்ல வேலை செஞ்சீங்களா அண்ணா?
இல்லை இல்லை இது
சிறந்த குடியாரன் எங்களோட ஊர்ல சிறந்த குடிமகன்.
நல்ல சாமா நல்ல சாமா.
ம் நல்ல ஜூஸ்.
அதான் காசு ஒன்று ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. கடுங்காசிக்காரன் கனடாவில் வந்து வந்தீங்க.
ஆ ஹரி ஹரி, நான் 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 பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
கடுங்காசி அது நமக்கு என்ன? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா ஜாமா?
எப்படி
வா,
எப்படி இருக்கு?
எப்படி சாமான்?
So nice நைஸ்,
nice சாமான்.
ஓகே,
சூப்பர்,
காசு கொடுங்க.
நல்லா இருக்கு. எவ்வளவு அண்ணா?
இது
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜூஸ்.
ஒரு ஜூஸ். ரெண்டாயிரத்தி அஞ்சு. Yes yes, special தோடங்காய் juice ஸ்பெஷல்.
ஓ, special special juice தானே தொடங்க தானே.
கனடாவில் தோடம் தோடம் பழம் ஒன் டாலர் தான். ஒரு டாலர், ஒரு டாலர் தான், ஒரு டாலர். நீங்கள் இங்கே ஜூஸ்
இங்கே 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 ரூபா, இங்கே ரூபா, ஸ்ரீலங்கால ரூபா, இங்கே தான் dollar.
ரூபா dollar no dollar no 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 dollar.
One
அதான் அவனை இங்கிலீஷ் தெரியுமாடா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆக்கள் வந்து ஆக்கள் வந்து பேசி பேசி.
எப்படிடா? ஆ, கடைக்கார பாட்டி கொஞ்சம் பிடிக்கும்.
dollar Sri Lanka rupees one dollar.
அதான் அதான் காசு ரெண்டாயிரம் கொஞ்சம் கொடுங்க. அவன் பாவம்.
நோ, ஏமாத்தாதீங்கண்ணே.
கா காசு கொடுங்க தான், காசு கொடுங்க தான்.
இது வெயில் சீசன்.
இது அதான் டைம் ஆகுது, கொடுத்து போடுங்க போவோம்.
தோடங்காய் தோடங்காய் பிரைஸ் கூடி.
ஓடியோ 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 ஓடியோ.
இருநூற்றி பதிமூன்று ரூபா, இருநூற்றி பதிமூன்று ரூபா தான் இங்கே விலை.
அதான் அது அது என்னடா இதெல்லாம் வந்து இங்கே எடுக்கிற கஷ்டம்.
நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறீங்க. இல்லை, போய் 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 சொல்லாதீங்க.
அதுங்க அது வேற தான், இது வேற தான்.
கனடா இது
இது ஸ்பெஷல்.
காசு சும்மா கேட்டால் நான் தருவேன். நான் சம் சும்மா கேட்டால் நான் காசு தருவேன்.
இது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் ஸ்பெஷல்
ஆனால் ஏமாத்தாதீங்க, ஏமாத்தாதீங்க.
என்னடா?
தோடங்காய்.
நோ, ஒரு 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 டாலர், ஒரு கனடா டாலர், எங்கள் ஊரில் டாலர், ஒரு டாலர்
இல்லை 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 ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
டேய் மச்சான், நீ ஏன் கூட்டி வந்த? என்ன பார்த்து தட்டி விடு தட்டு.
ரெண்டாயிரம். அவன் கல்ல எனக்கு ஆயிரத்தி ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்.
ஆ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ஆ சரி, எனக்கு ரெண்டாயிரம் தரேண்ணா.
ரெண்டாயிரம். No, two hundred rupees,
ஏ two hundred நே
Thousand
இருநூறு ரூபாய் தான் தருவேன். இருநூ இருநூறு ரூபா
two thousand
ரெண்டாயிரம்.
ஏமாத்த வேணாம்.
two thousand ரெண்டு.
அப்போ அண்ணன் கேட்போம். அண்ணே அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே, ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
ஓ ஓ சொல்லுங்க. ஓ சொல்லுங்க. ஓ
ஜூஸ் ஜூஸ் இரண்டாயிரம் சொல்கிறாங்கண்ணே, ரெண்டாயிரம் டூ சொல்கிறாங்க, டூ தௌசண்ட்
ஓ
ஏ ஸ்பெஷல் ஸ்பெஷல்
சொல்கிறாங்க.
இல்லை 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 இல்லை
ஜூஸ்
ரெண்டாயிரம் இல்லை இல்லை
இல்லை இல்லை ரெண்டாயிரம் இல்லை
ஏ
ஸ்பெஷல் ஜூஸ் தோடங்காய் ஜூஸு.
அதான்
இல்லை இல்லை இல்லை
டேய் ஆயிரம் ரூபா. டேய் இவன் கனடால இருந்து வந்தான்டா, காசு நிற்கிற ஆள். டேய் டேய்
இல்லை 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 ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா நல்லா வேணாம்.
என்னடா இவனை பிளாக்கில் இருந்தா நம்ம உருப்படலாமாடா?
ஓ யாரு?
அண்ணா போய் என்ன அண்ணா போய் என்ன
ஓ போய் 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 போய்.
ஏ
ஏர்போர்ட்லேருந்து என்னை ஏற்றி வந்துட்டாருண்ணே.
ஆ ஃப்ராங்க் ஃப்ராங்க் எப்படி
ஏர்போர்ட்ல
ஏ Frank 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 இது Frank Frank two hundred
Frank Frank two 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 hundred rupees
சுத்தமாத்து கல்லணுகள்
Frank. ஏ
two hundred rupees.
சுத்தமாத்து கல்லணுகள்.
Frank Frank
இப்போ நீங்கள் வந்தது பிற பிராங்கன்னு சொல்கிறான்ல அவன்.
அங்க
இல்லை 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 ஃப்ராங்க் ஃப்ராங்க்.
இல்லை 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 இல்லை
அங்க அங்க கேமரா பாருங்க. Frank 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 high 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 Frank.
இல்லை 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 லீவ், நான் லீவ்.
Okay okay, காசு கொடுங்க. நீங்கள்
என்னடா
குடிச்சது காசு கொடுங்க.
இருநூறுபா காசு தந்துட்டு நான் போகிறேன்னு.
என்னடா
அடிச்சிடலான்னு பார்த்தா அவன்
இருநூறுபா காசு தான், ஏமாத்தக்கூடா.
போத்தல் என்ன கொண்டு வந்தா அவன் சொப்பினோட வந்தீங்கடா. ஒரு போத்தல் கொண்டு வரணும்னு கொண்டு வரான்.
நோண்டா அவன் வந்து குழப்பிடுந்தான்டா.
போத்தல் என்ன கொண்டு வந்துக்கீங்களா வெளிநாட்டுலேருந்து? போத்தல்
போத்தல் போத்தல் போத்தல்.
காசு எடுங்க,
ஏ என்ன இசு?
என்னடா
ஃபைவ் தௌசண்ட் தாங்க.
என்னதுக்குடா?
ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் தாங்க. என்னை ஏமாத்தினதுக்கு ஃபைவ் தௌசண்ட்
ஏ ஆறு
அவனுக்கு ஒரு நாள் யாகம் போறதே அறுநூறுவா தான்டா.
ஃபைவ் தௌசண்ட் தாங்க, அதில் விடுறேன் நான்.
என்ன என்ன
நான் கனடாவில் கற்ற கராட்டியை காட்ட வேண்டி வருமா?
ஏய் தோட தோடங்க தோடங்க தோட தோடங்க தோடங்க கண்ணு.
சொல்லித்தேன் நான், சொல்லித்தேன். இல்லை அண்ணா வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா, ஹெல்ப்
அண்ணா
என்னடா அவன் என்னடா அவன்
பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க,
என்ன நம் நம்ம ஆட்டையை போடலாம், கனடாக்காரன்
இலங்கை
ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
நம்ம காட்டையை போடுறான். அதானே
ஐயாயிரம் ரூபாய் காசு தாங்க, ஐயாயிரம் ரூபாய் காசு எடுங்க, டிக்கெட் தருங்க, லோக்கர் தருங்க,
அதான் அதான் டேய் அதான் நீ விளங்குறா, நீ இலங்காண்டு விளங்குறா நீ எனக்கு. இது இலங்கைக்காரன் அடியாண்டா இந்த பாடம்
ஓகே ஓகே ஓகே
லோக்கர் தருங்க என்ன, ஐயாயிரம் ரூபாய் எடுங்க என்ன, ஐயாயிரம் ரூபாய் எடுங்க, ஐயாயிரம் எடுங்க, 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 தாங்க, தாங்கண்ணே, விடுங்க.
எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். ஓ.
நீங்கள் ஏற்றி வந்த ஆயிரம் காசு இந்தாங்க, ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கொள்ளுங்க.
என்ன
எந்த காசு
அதான்
அந்த லொக்கர் எடுங்க, அடுத்து இருநூறுவான்னு எடுங்க, இருநூறுவா எடுங்கண்ணே, அண்ணா எடுங்க, எடுங்க, இந்தாங்க உங்களோட குடி ஜூஸ் காசு.
அதான் டேய் அதான் டீசல் காசு எவ்வளோடா? இருபத்தாயிரம் ரூபாடா. ஏன்னா ஐயாயிரம் இருந்தீங்க இவன்.
சரியா?
எந்த காசு எடுத்து எனக்கு தரேன்?
பஸ் வருது, நான் பஸ்ஸில் போகிறேண்ணே, பஸ்ஸில் போகிறேன்,
என்ன
டேய் இல்லடா
பஸ்ஸில் போகிறேன் நான். ஐம்பது ரூபாயோட நான் யாழ்ப்பாணம் போயிடுவேண்ணே.
நம்மளை ஏமாத்தி தான் கனடாக்காரன்,
ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா தான்.
நம்மளை ஏமாத்தி தான் கனடாக்காரன்.
ஏய், கனடாவில் கல் வித்தியெல்லாம் காட்ட வேண்டாண்ணா, வாடா வா.
காசு எடு மரியாதையா.
கனடாவில் கல் வித்தியெல்லாம் கட்டிருக்கேன்டா, வாடா, வாங்கடா வாங்க.
அதான் எர்றா தான், என்னது எர்றா தான், என்னது எர்றா தான்.
கனடா கனடாக்காரன் கல்
யாரை ஏமாத்த பார்க்குறீங்க?
ரெண்டைக்கு ஒன்றும் கொல்ல வேணுமா?
காசு கா
காசு எர்றா.
கொல்லுடா பாப்பா முடிஞ்சா. அம்மா இல்லைங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஓ ஏ கனடா ஏ.
என்ன கத்தியோடையெல்லாம்
ஐயோ ஐயோ அம்மா இங்கே வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வா.
என்னய்யா என்ன பிரச்சனை கணக்குல பைய வச்சு வந்திருக்கிய?
இல்லை
ஆ
அம்மா சுத்தமாக கல்ல கல்லணுக்கலாம்மா, ஏர்போர்ட்லேருந்து ஏற்றி வந்தானம்மா. இது எந்த இடம்னு தெரியலையம்மா.
பயந்தா ஓடி வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், இது கத்தியம்மா, அவங்களை குத்துறதுக்கு நான் கத்தி எடுத்தம்மா. அது கனடாவிலேருந்து கொண்டு வந்த கத்தியம்மா அது.
உங்களுக்கு உங்களுக்கு இல்ல
இல்லை இல்லை இல்லையம்மா, இல்லை நான் நான் வைக்கிறேன், பயப்படாதீங்கம்மா, வாங்க. உங்களை பார்க்க எங்கட எங்கட அம்மா அம்மா இருக்குது, உங்களை பார்க்க அப்படித்தான் இருக்கு மோச்ச.
எனக்கும் பார்க்க எங்கட மகன் மாதிரி நீங்க.
கடவுளே. ஆ ஆமாம், தண்ணி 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 கா தண்ணி வேணுமாம்மா, தண்ணி தண்ணி வேணும் எனக்கு.
இப்ப என்ன வேணுமா உங்களுக்கு? தண்ணியாமா
தண்ணி இது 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 வேணாம் எனக்கு, இது வேணாம் வேணாம் அம்மா, இது தண்ணி தண்ணி தான் வேணும்.
கொஞ்சம் குடிங்க.
இல்லை இப்போ எனக்கு தண்ணி தா தண்ணி வேணும் எனக்கு, தண்ணி ஒன்றும் வாங்கி தரல.
இந்தாங்க குடிங்க, தண்ணி குடிங்க.
இல்லை தண்ணி வேணும் எனக்கு, தண்ணி வேணும். கப்பு தாங்கம்மா, கடுத்தாகமாக இருக்கு எனக்கு.
இந்தாம்மா குடிங்க. போச்சு. என்னம்மான என்ன நடந்து என்ன இங்க போய் வாரியல்?
அம்மா நான் வா, நான் கன கனடா கனடாவிலேருந்து வாதேன் அம்மா.
ஆ ஆ
கனடாவில் வந்து எனக்கு கதைக்க வது இல்லை, த தண்ணி தாகம் இருந்தால் தானே அம்மா. நான் இப்போ கனடாவிலேருந்து ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஒரு சிங்கள எண்ணெய் என்னை பிடிச்சி வேனில் ஏற்றி வந்தவர்.
ஐயோ ஆ
ஏற்றி வந்து ஒரு சர்பத்து கடை கூட்டி போய் என்கிட்ட கூட காசு கேட்டவங்க. நான் கொடுக்கல.
ஐயையோ. ஆ
நான் கனடாவில் கராட்டியை கொஞ்சம் பழக்கியிருந்தேன். நான் செங்கல் வித்தையும் கராட்டியை கத்தியம் எடுத்து வித்தை காட்டி அவங்களோட லாட்சியில் இருந்து நான் அவங்களோட காசை நான் எடுத்து கொடுத்து ஓடி வந்துட்டேன்.
ஓ
என்னை பின்னால் திரத்தி வந்தவங்க அம்மா.
ஐயையோ. ஐயோ வர.
எல்லாரும் சுத்தமாத்து கல்லனுகளா இருக்கிறானுகள். இப்போ உங்கள்கிட்ட வந்து எனக்கு சரியான பசியாக இருக்கம்மா.
ம்
என்ன வச்சுருக்கீங்க?
இந்த
எனக்கு சரியான பசியாக இருக்குது. இதோ ஜாக் ஃப்ரூட். ஐயோ, இது என்னம்மா அது?
இந்த இது வச்சிருக்கேன் நாங்கள். இது ஒரு சாப்பாடு. எப்படி சுவையா இருக்கியா?
கடும் ஸ்வீட் ஸ்வீட் ஸ்வீட்டாக இருக்கிறேம்மா.
ஓ ஸ்வீட்டு
அது போதும் போதும், தண்ணி தண்ணி கொஞ்சம்.
குடிங்க. என்ன வேணும்? பலாப்பழங்கள்.
இல்லை, எனக்கு இதை இதை சாப்பிட்டு நல்லா வயிறு ஃபுல்லாகிட்டாம்மா எனக்கு. இது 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 என்னம்மா இது?
இது நாங்கள் பலாக்கொட்டை அவிச்சு வச்சிருக்கோம்.
பல ஜாக் புருட் கோட்டை, ஜாக் புருட் கோட்டை.
ஓ
ஐயோ தெரியும், இது தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
நல்ல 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 சாமான் இது. இது அவிச்சு அவிச்சாம இருக்கு.
ஓ அவிச்சு வச்சு.
ஓகே, நான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சென்று நான் சாப்பிட்றேன் அம்மா, நேரம் சென்று சாப்பிட்றேன்.
ம் சூப்பருங்க.
எனக்கு எங்கே எங்கே போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியலையம்மா. யாழ்ப்பாணம் போகணும், நான் யாழ்ப்பாணம் போகணும், மட்டக்களப்பு போகணும்.
ம்
அம்மா நிறைய சொல்லியிருக்கா எனக்கு யாழ்ப்பாணம் பற்றிலாம் அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்கள் நடந்த யுத்தங்கள் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லக்குள்ளே இருந்த மாதிரி இங்கே இலங்கை இல்லை, இப்போ எல்லாரும் கல்லனலாக இருக்கானல்.
ஆமாம்.
அதனால் கொஞ்சம் நான் திருப்பி போக போகிறேன் அம்மா கனடாவுக்கு. நான் திருப்பி டிக்கெட் போட்டு நான் போக போகிறேன். யாழ்ப்பாணம் போகலை, மட்டக்களப்பு போகலை. நான் உங்களை பார்த்தது எனக்கு சந்தோஷம். எங்கே பக்கம் போனாம்மா? நாங்கள் கொழும்பு போகணும். எதால் போ எதால் போகணும் அம்மா?
இதால் போய் டவுனால போய் இடியால பவுனரி குறுக்கு ரோட்டு வருது காட்டு வாலி,
ஆமா
ஆ ஆ
ஆமா, இதுதான் தாங்களே.
அதெல்லாம் போகணும் கொழம்பு.
ஓ, யார் அது?
ஓ மகவளவுக்கு தரேன் உங்களுக்கு.
யார் அது?
இது ஒரு தம்பி வந்திருக்காரு.
ஆ, எங்க ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்டுக்கு ஆ ரெண்டு பேரும் அங்கே போக போகுது.
ஓ ஏன் வீட்டுக்கு. ஆமாம்.
போமா?
அக்கா, எவ்வளோ எவ்வளோண்ணா நீங்கள் எடுப்பீங்க அம்மா?
குறையத்தான் அம்மாவுக்கு தெரியும் தானே. குறைய குறையத்தான்.
ஓகே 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 அண்ணா.
ஓ போமே.
நான் இப்போ திருப்பி கனடா போகணும்ண்ணா.
ஆ இது ஆமாம்
கனடா ஃப்ளைட்டு நான் திருப்பி போகணும், ரிட்டர்ன் ஆகணும்.
ஓ ஓ பிரச்சனை.
நான் இப்போ இன்றைக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்து திருப்பி நான் போகிறேண்ணா.
ஓகே.
நான் உங்களோட வாரன். யார் யார் வராங்கண்ணா?
ஆ, ஃபேமிலி பார்ட்டி தான் இருக்குது, போம். ஓகே, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓகே, பிரச்சனை இல்லையாண்ணா நாங்கள் வாரது?
ஓ, பிரச்சனை இல்லை.
சரி அண்ணா, நான் நீங்கள் கேட்குற காசு நான் தரேன் அண்ணா.
ஓகே ஓகே.
நான் கனடாவுக்கு திருப்பி தப்பி போகணும் நான்.
ஆமாம்.
ஆ.
சரி அம்மா, உங்கள்கிட்ட சாப்பிட்டதுக்கு எவ்வளவு அம்மா?
எங்களுக்கு தேவையில்லையா.
இல்லை இப்போ பரவாயில்ல, சொல்லுங்கம்மா அவ்வளவு.
நீங்கள் தப்பி ஓடி வந்திருக்கீங்க, நாங்கள் கொஞ்சம் சாப்பாடு வந்திருக்கோம் உங்களுக்கு.
சரி அம்மா, எனக்கு சந்தோஷம் அம்மா. அம்மா நீங்கள் இதெல்லாம் தந்துட்டு பார்த்து பாருங்கம்மா, இத்தனை பேர் என்னை ஏமாத்தினான், ஏமாற்றி இருநூறுவா பொருளுக்கு ரெண்டாயிரம் ரூபா காசு கேட்டவங்க உங்களோட நல்ல மனசை எனக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கம்மா. நான் ஒருத்தருக்கு தெரியாமல் இந்த பக்கத்தில் நான் ரெண்டு லட்சம் ரூபாய் காசு வச்சுருக்கேம்மா. இது வச்சுக்கொள்ளுங்கம்மா. உங்களோட கடையை நீங்கள் டெவலப் பண்ணுங்க.
ஐயோ உங்களுக்கு தேவையில்லை. இல்லை இல்லை இல்லை, நான் உங்களுக்கு தேவையில்லை.
சரி சரி, எங்கள் அம்மாவை நினச்சி நீங்கள் இதை இதை வாங்குங்கம்மா.
இல்லை இல்லை தேவையில்லையா, தேவையில்லை தேவையில்லை.
கட்டாயம் வாங்குங்க. உங்க நல்ல மனசுக்கு தாங்கம்மா.
சரி அம்மா, இங்கே பிடிங்க பிடிங்க, நீங்கள் என்ன வாங்க, சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
உங்களுக்கு தந்ததுக்கு கோடான கோடி நன்றி மகன்.
கடையை பெருசா.
நான் இன்னும் இந்த கடையை டெவலப் ஆகும், சாமான்லாம் வாங்கி போட்டு ஒரு இது மாதிரி ஒரு ரூம் மாதிரி அடிச்சு.
ஐயோ நீங்கள் அப்படி அப்படி ஓகேம்மா, சந்தோஷம். நாங்கள் போயிட்டு வாரோம்மா. அடுத்த முறை அடுத்த முறை வரக்குள்ளே கண்டிப்பாக உங்களை பார்ப்பேன். இது எந்த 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 ஊரும்மா இது?
சந்தோஷம். இது வந்து சுங்காங்கனி.
சொங்காக்கனி. ஓகே ஓகே அம்மா, நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். கட்டாயம் நான் வாரேன். அண்ணா போவோம் அண்ணன், ஏப்பட்டு போவோம் அண்ணன்.
போ போ வா. ஓகே வா.
நன்றி. உங்களோட உங்களோட பேர் என்ன?
ஓகே. என் பேர் பிதுசன்.
என்ன ஒருத்தன் கூட்டி வந்தேன்னா ஒரு சிங்கிள் அண்ணா என்ன ஏமாற்றி போட்டார். என்ன ஏமாற்றி இடையில பெரிய ஒரு இதாக போயிட்டேன்னு.
அதான் அதான் சிங்கள நம்ம.
இப்போ நான் உங்கள்கிட்ட வனக்கிறேன், இதை விட்டுருங்கண்ணா.
ஆ வாங்க வாங்க, நம்ம போவோம்.
Okay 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 ஓகே ஓகே அண்ணா.
okay okay okay. நம்ம குறைஞ்ச குறைஞ்ச செலவு தான். வாங்க போவோம். ஓகே.
வணக்கம் வணக்கம் அண்ணே. வணக்கம் வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம். ஓ
வணக்கம். சொல்லுங்கட்ட.
ம், சொல்லு.
அம்மா வந்துட்டா, கடை டெவலப் ஆயிட்டாமா?
ஓ, நல்ல இதாக போயிட்டு.
நல்லா சாப்பிட்டா? நான் கனடாவிலேருந்து வந்தேன். அம்மா சொன்னவே, அங்கே அப்பாவும் சொன்னவே, இலங்கை போக்குல இங்கே நிறைய பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு.
எங்க தெரியும் தானே
ஆனா உண்மை நடக்குது இதே சம்பவம்.
அதாவது மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இவங்களோட நாடக வீடியோக்குள்ளே முதலாவதாக வந்திருக்கவன்.
நடந்தது. ஆ ஆ
ஆ முதலாக வந்து என்ன சொல்கிறது, ஆள் தட்டுப்பாடு காரணத்தினால வந்து என்னைய வந்து வெளிநாட்டுக்காரன் மாற்றி ஆ கனடா அண்ணாவுக்கு நடந்த சோதனை என்ன, அதாவது இலங்கைக்கு முதன்முறை வந்த கனடா அண்ணாவை ஏமாற்றிய ஒரு சிங்கள அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இதில் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
அதாவது இப்போ இந்த ஒரு விஷயம் என்னத்துக்கு அடுத்துன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்திருப்போம் விளங்கப்படுத்திருப்போம்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ அண்மை காலமாக இந்த சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுது அந்த வெத்தில கூறு கொண்டு என்ன மூவாயிரம் ரூபா காசு கட்டது, ஆ ஒரு சோளங்குலைக்கு ஐயாயிரம் ரூபா காசு கட்டது, இப்படி ஆட்டோ ஏற்றிட்டு போய் இடத்துல ஒரு கிலோமீட்டர் போனதுக்கு ஐயாயிரம் ரூபா காசு கட்டது, ஆ ஒரு ரூமுக்கு கூட்டி கொண்டு போய் போயிட்டு நிப்பாட்டி முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் காசு கட்டது, ஒரு பத்தாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா பெருமதியான ரூமுக்குன்னு இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கே நிறைய பேர் யூடியூபர்ஸ் தான் அங்கேருந்து வாரவங்க.
ஆ சொல்லுங்களேன்.
என்ன வெள்ளைக்கார நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் அவங்க வந்து வீடியோ எடுத்தும் போது அதாவது நடக்கக்கூட தெரியாது, அந்த வீடியோ போட்டது பிறகு வந்து அது ஃபேமஸ் ஆனது பிறகு தெரியும் இலங்கையில் இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ
அடுத்த ரவிக் போலீஸ் என்ன வெள்ளைக்காரர்கிட்ட காசு வைக்கிறது, ஹெல்மெட் போடல அவங்கள்ட்ட நேஷனல் லைசன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு சும்மா கேட்டு இப்போ நிறைய இஷ்யூ ஆயிருக்கு.
ஆ
எனவே இப்படியான விஷயங்கள்லாம் வந்து இலங்கையில் நடந்து கொண்டிருக்கு. நிறைய சுற்றுலா பயணிகள் தவறான வீடியோக்கள் என்ன சொல்றது இப்படி ஒரு சில நடந்து கொள்கிற சில சில விஷயங்களால் வந்து ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு பிழையான இலங்கை என்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் காட்டியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பிலிப்பைன்ஸ்லேயோ இல்லை ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு வெள்ளைக்காரன் வாரான்னு சொன்னால் ஒரு சோளங்குலைக்கு இப்படி ஏமாத்துனு சொன்னால் அவர் வந்து அந்த அந்த இடத்துல ஒரு வீடியோ போடுறாருன்னு கிட்டத்தட்ட அது வந்து மில்லியன் கணக்கான பேர் வந்து பார்க்குறாங்க.
அதான்
ஒரு பத்து மில்லியன் பேர் பார்த்தா அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இலங்கையில் இப்படி கள்ளர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வார சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக வந்து வரமாட்டாங்கன்னு.
அதான் வரமாட்டாங்க.
இலங்கைக்கு அதிகளவான வருமானத்தை தரக்கூடியது என்னன்னு சொன்னால் வந்து இந்த சுற்றுலா பயணிகளுடைய வருகை என்ன, இதான் உண்மையான விஷயம்.
அது வருது.
எனவே நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இதன் மூலமாக வந்து ஒரு படிப்பினை வந்து உணர்ந்து கொள்ளுங்க.
நிறைய பேர் தனியாக வருவீங்க. தனியாக வரக்குள்ளே வந்து இன்னொரு விஷயத்த ஒரு அண்ணா சொல்லியிருந்தார். ஏர்போர்ட்ல இருந்து ஒரு தனியாக நான் வர வாரேன்னு வைங்களேன், ஏர்போர்ட்ல இருந்து இடையில இப்போ நம்ம ஏற்றி வந்து நம்ம ஏற்றி வந்து இடையில ஆட்கள் செட் பண்ணி வைக்கிறேன்.
ம்.
எப்படின்னுமா ஒரு பத்து பேர் ஆட்கள் செட் பண்ணி வச்சு போட்டு டிரைவருக்கும் சேர்ந்து அடி வாங்குறேன், டிரைவரும் சேர்ந்து அடி வாங்குற, இவற்றை இருக்கிற பேர்ஸ் எல்லாம் வந்து காசு பணம் நகை எல்லாத்தையும் பிடிங்கி போட்டு போகிறேன். இங்கே டிரைவர் வந்தது ப்ரோ டிரைவருக்கும் சேர்த்து அதில் அரைவாசி இது போகும்.
அடி. ஆ.
இங்கே வரக்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணிடுவார், பாத்ரூம் போக போகிறேன், நான் தம் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே ஹோல் சொல்கிறேன், எந்த ஏரியாவில் வந்து கொண்டிருக்கேன், லைவ் லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கிட்டால வரக்குள்ளே டக்குன்னு குறுக்க விழுந்து இந்த பணத்தை வந்து கொள்ளையடிக்கணும்னு சொல்கிறது. அதே பிறகு இவர் போலீஸ் கேஸ் வர அவர் மாட்டிப்பட மாட்டார் இல்லைங்க தானே. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. எனவே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நீங்கள் உண்மையிலே பாதுகாப்பாக வரணும். என்ன இது வந்து ஒரு உண்மையான விஷயமா, இது இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட பார்த்து விசாரித்து நீங்கள் உங்களோட உங்களோட இடங்களுக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியில் நாங்கள் ஏதாவது தவறுகள் விட்டிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ வந்து முடிச்சு கிடப்பேன்.
ஆ.
கனடா தமிழ் இப்போ கனடாவில் இருக்கிற ஒரு சிலர் வந்து இப்படி தமிழ் கேஜ் நான் பார்த்துருக்கேன் வீடியோலன்னு, அது நாங்கள் புளியா கேஜ் தான் மன்னிச்சு கொள்ளுங்க, இல்லை அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
வேறு. ஆ.
என்ன அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன்.
ஓகே.
அதில் வந்து இவன் சொன்னா பாருங்க, மழை வஞ்சதால யாழ்ப்பாணம் அவங்க தள்ளி போயிடும். எனக்கு சிரிப்பு அடைக்கலாம்.
மழை மழை பெஞ்சு தள்ளி போய்து, ரோடு தான் தள்ளி போய்து.
சரி, ஓகே, ஆ ஓகே. அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.